ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து யூடியூப்லேருந்து அமௌண்ட் வந்துட்டு, ஸோ அந்த வீடியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாட்டியுமே வந்து ஒவ்வொரு வெற்றியும் நமக்கு வந்துட்டு இருக்கும்போது வந்து நம்ம வீடியோ போடுவோம். 1000 subscriber வரும்போது நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். நானே கையால் கேசரி செஞ்சு அதை கட் பண்ணி அதை ஒரு பார்ட்டி மாதிரி பண்ணி அதுவுமே போட்டிருந்தேன். அதே மாதிரி அடுத்த வெற்றி பாதை என்னென்னா, நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிட்டு அமௌண்ட்டு வரதுக்கு அடுத்து வந்து நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து எனக்கு அமௌண்ட்டு கையிலே வந்துட்டு, ஸோ அந்த வீடியோ பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த யூடியூப்பில் எனக்கு எப்படி இருந்துச்சு, எப்படி போச்சு, என்னென்ன பண்ணுனேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, share பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, like பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து tamil மக்களுக்கும் இனிய tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது வந்து இந்த tamil நியூ இயர்லேருந்து வர ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் ரொம்ப happy ஆக, எனக்கும் happy ஆக இருக்கணும், உங்களுக்கு happy ஆக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வீடியோ வந்து நான் ஆரம்பிக்கிறேன். இது வந்து ரொம்ப நாளாக சொல்ல நினச்ச விஷயந்தான். எனக்கு வந்து யூடியூப்லேருந்து பைசா வந்துட்டு, ஆனால் நான் ஒரு டைம் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன் எனக்கு யூடியூப்லேருந்து அமௌண்ட் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என் கைக்கு அப்போ வரல. ஆனால் இப்போ வந்து என் கைக்கு வந்துட்டு நான் வந்து ஃபஸ்ட் அமௌண்ட் எடுத்துட்டேன். ஃபஸ்ட் அமௌண்ட் எனக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா 8800 சம்திங் வந்துச்சு. அதில் பேங்க்லேருந்து ஒரு 200 ரூவா 300 ரூவா சம்திங் பேங்க்கில் வந்து எடுத்துட்டாங்க. அதே மாதிரி யூஎஸ் டேக்ஸ் எல்லாமே கழிச்சு தான் எங்களுக்கு வந்து வரும். ஸோ அதில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு $108 வந்து எனக்கு வந்து அமௌண்ட் வந்துச்சு. இப்போ வந்து எவ்வளோ பைசா வந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து வந்து என்னென்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, subscriber வந்து ஃபஸ்ட்டு 1000 subscriber வேணும். இதை நான் எப்படி பிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறேன். நானும் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். எனக்கு subscriber 200 300 வந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு போகவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தங்க சேனல் பார்த்தேன். அவங்களுக்குள்ளது வந்து எப்படின்னா நிறைய வந்து நார்மல் கவிதை அந்த மாதிரி ஃபோட்டோ காப்பி பேஸ்ட் பண்ணுறதுல அது போட்டாங்க. நிறைய subscriber வந்துட்டே இருந்தாங்க. அப்போ பார்த்தேன் இது ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தேன். சப்ஸ்கிரைபருக்காக மட்டும் நான் அதை ட்ரை பண்ணேன். அப்போ வந்து எனக்கு என்னென்னா டப்புன்னு வந்து எனக்கு 1000 subscriber உடனே கிடச்சிட்டாங்க. நான் ரொம்ப happy ஆகிட்டேன். அடுத்து வந்து என்னென்னா டைம் தான் ரொம்ப முக்கியம். டைம் வந்து ரொம்ப ரொம்ப வேணும். 4000 வாட்ச் ஹவர்ஸ் அது வந்து இருக்கிறதுலே நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டதுன்னா அதில் தான் நான் கஷ்டப்பட்டேன். எனக்கு கிடைக்கவே இல்லை. முட்டி மோதி பார்த்தாலும் எனக்கு வந்து கிடைக்கவே. கரெக்டாக பார்த்தேன்னா ஒரு சில வீடியோஸ் நல்லா போகும். போனதுக்கப்புறம் எனக்கு டைம் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சேரவே சேராது. ஏன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த டைம் வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும். மறுபடியும் குறைஞ்சிட்டே வரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே எல்லா டைமிங்கும் போயிடும். அப்படி எனக்கு ஒரு வாட்டி எனக்கு பக்கத்தில் வந்துட்டு அப்புறம் போயிட்டு அப்புறம் பார்த்தேன் எனக்கு வந்து வீடியோஸ் போட்டதில் ஏதோ ஒரு வீடியோஸ் அவங்களே எடுத்து விட்டாங்களா என்னன்னு தெரில. அதுவும் நான் சண்டை போடுற மாதிரி வீடியோ மட்டும் தான் எனக்கு வந்து நல்லாவே போன மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து எனக்கு வந்து சேனல் மானிட்டேஷன் ஆகிட்டு, ஸோ மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் வந்து என்னென்னா சரி, இதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை நினச்சேன். கடைசியில் பார்த்தோன்னா $100 வேணும். நாங்கள் $100க்கு நான் பட்ட கஷ்டம் இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரி கஷ்டம் இருக்கும் யூடியூப்ல அப்படின்னு நினைக்கல. டப்புன்னு நம்ம பேசுவோம், டப்புன்னு நமக்கு பைசா வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டேன். எல்லாரும் எப்படி, ஆனால் வந்து எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறாங்க. அதே மாதிரி ஒருத்தங்க யூஸ்ஃபுல்லாக அந்த வீடியோ போடுறாங்கன்னா அதுக்கு வந்து வியூஸ் வந்து போக மாட்டேங்குது. ரொம்ப நிறைய லேடிஸ் வந்து ரொம்ப இன்ஃபர்மேஷன் நிறைய போடுறாங்க, ஆனால் அவங்களுக்குலாம் போகவே மாட்டேங்குது. சேனல் subscriber கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கப்புறம் வந்து மானிட்டேஷன் ஆக மாட்டேங்குது, பைசா வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எனக்கு வந்து ஒரு வழியாக கிடச்சிட்டு அதே மாதிரி $100 எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்துட்டு, இனிமேல் அடுத்த டார்கெட்னா மறுபடியும் $100 வேணுமா. இந்த $100 நான் வந்து 8 மாதம் 10 மாசமாக தான் அந்த $100 எடுத்தேன். அடுத்து இனிமேல் அடுத்த $100க்கு நான் போட்டுகிட்டே இருக்கேன். எனக்கு வந்து 1 ரூபா 2 ரூபா அப்படி தான் கூட்டிகிட்டு இருக்கு. ஒரு டாலரோட மதிப்பு வந்து 86 ரூபா. அப்போ எனக்கு ஒரு நாளைக்கு வந்து 4 ரூபா 3 ரூபா தான் கிடைக்குது. வீடியோ நம்ம போட போட, ஷார்ட்ஸ் போட போட அந்த அளவுக்கு தான் வருது. எனக்கு வீடியோக்கு வந்து வேணால் கொஞ்சம் அமௌண்ட் கூட வரலாம், ஆனால் எனக்கு வியூஸ் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப போகலை. ஒரு 300 400 அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு எடுத்த எடுப்பில் வந்து டப்புன்னு ரொம்பலாம் வர முடியாது, சின்ன சின்னதாக தான் மேலே போகணும். அதே மாதிரி என்னோட டாபிக் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அப்போ தான் மக்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபருக்கு வந்து என்னோட டாபிக் நான் பேசுறது எல்லாமே இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் நல்ல விஷயமா சொல்கிறேன்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிரா பற்றின விஷயங்களா இருக்கலாம். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைபரான நீங்கள் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள் என்ன மாதிரியான டாபிக் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மகாராஷ்டிரா பற்றின விஷயங்கள் இருக்கலாம். நீங்கள் எந்த இது கேட்டாலுமே வந்து முடிஞ்ச அளவு என்னால் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவு நான் வந்து இப்போ வெளியே போகிறதா இருக்கலாம், வரதா இருக்கலாம், மும்பை பற்றின விஷயங்களா இருக்கலாம், நிறைய விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு share பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் என்னால் என்னென்ன விஷயங்கள் சொல்ல முடியுமோ அந்த விஷயங்களை நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு share பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு சப்போர்ட் தேவை. அந்த விதமான ஒரு சப்போர்ட் வந்து எனக்கு கொடுத்தது வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து ஊர்லேருந்து வந்த பொண்ணு தான், தமிழ்நாட்டிலேருந்து. ஸோ ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்க போச்சுல டப்புன்னு வந்து நம்ம ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறோம் அப்படிங்கும் போச்சுல அந்த அளவுக்கு ரொம்ப யோசிச்சு தான் பண்ணினேன்னா. பட் என்னோட ஹஸ்பண்ட் வந்து இங்கே படித்து வளர்ந்தனால அவங்களுக்கு வந்து நார்மலாக இந்த மாதிரி டாபிக் போட்டது இந்த மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல முடிச்சு அவங்க ஒன்றும் சொல்லலை. பட் அவங்களுக்கு வந்து நான் பேசுகிற டாபிக் பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு பிடிச்ச டாபிக் என்னன்னா ரொம்ப இன்ஃபர்மேஷனாக இருக்கணும், அந்த டெக்னாலஜி சம்மந்தமாக சொல்லணும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு அதில் விருப்பம் இருந்தால் தானே சொல்ல முடியும். ஸோ அதை பற்றி நான் எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனால் வந்து எனக்கு இங்கே உள்ள விலாகு, இங்கே நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்து, ஸோ அதை பற்றி மட்டும் தான் நான் வந்து இப்போ அதிகமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கே தெரியும் என்னோட வீடியோஸ் எப்படிலாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய subscriber வந்துட்டீங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த Mumbai Thamizhachi யார், இவ யார் அப்படிங்கிறத தெரிய ஆரம்பிச்சுட்டு, கல்யாணம் முடிஞ்சு ஒரு பொண்ணு வீட்டிலே இருந்து அவளுக்குன்னு ஒரு வருமானம் கையில வந்து எடுக்கும் போச்சுல அது வந்து இப்போமோ எப்போமோ இல்லை, எந்த டயத்துல எடுத்தாலுமே வந்து அது வந்து ஒரு happy யான விஷயம். நம்மளா சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வீட்டில இருந்து குடும்பத்தை பார்த்துட்டு, குழந்தைங்க, ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு, வீட்டையும் மெயின்டைன் பண்ணிட்டு, அந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்து எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து செய்யும் போதுல மட்டும்தான் அதோட அருமை வந்து தெரியும். நிறைய பேர் வந்து இப்போ நிறைய பெண்கள் வந்து யூடியூப்ல வந்து நம்மளும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இப்போ வீடியோ போட்டுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க எல்லாருமே success ஆகணும்னு நான் நினச்சிக்கிட்டுறேன். நிறைய பேருக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். எப்போவுமே நான் ஒன்று நினைப்பேன், பெண்கள் வந்து எதையும் பண்ணலாம், நம்ம வந்து ஒரு தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து வந்து தைரியமாக நம்ம பண்ணலாம், நல்ல இன்ஃபர்மேஷன் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். ஸோ என்னோட ஆசை என்னன்னா, YouTube சேனலில் வந்து நிறைய பேர் நல்லதாக பண்ணுங்க, இன்ட்ரெஸ்டாக பண்ணுங்க அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், Youtube வந்து நார்மலாக ஓப்பன் பண்ணால் எல்லாமே success ஆயிரும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அதுக்கு வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து டப்புன்னு நம்ம எடிட் பண்ணிடலாம். ஆனால் லாங் வீடியோ எடிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அதை கரெக்டாக ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடியோவாக எடுத்து கொண்டு வரது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் என்னால் அதிகமாக வந்து இப்போ லாங் வீடியோ போட முடியல. லாங் வீடியோ எடிட் பண்ணணும் அப்படின்னாலே எனக்கு வந்து ரொம்ப எரிச்சல் ஆயிடுது. பட் ஷார்ட்ஸ் வீடியோ ஈஸியாக இருக்கனால இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ தான் எடுக்கிறேன். அதே மாதிரி லாங் வீடியோ இப்போ வந்து ரொம்ப எல்லாரும் பார்க்க அவ்வளோ விருப்பப்பட்ட மாதிரியே இல்லை. அந்த ஒருவேளை அந்த டாப்பிக்கா என்னன்னு எனக்கு தெரியலை, கொஞ்சம் வந்து கம்மி வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக போன மாதிரி தான் இருக்குது. ஷார்ட்ஸாவது கொஞ்சம் 1K போகுது, 1K போனாலும் ₹1 தான் கிடைக்குது. இருந்தாலும் 1K போயிட்டுனா அப்பா 1000 பேராவது நம்ம வீடியோ இன்னைக்கு பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு எண்ணம் மட்டும் எனக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இனிமே அடுத்து ஒரு $100 சேர்த்து அதுக்கப்புறம் இன்னும் வந்து ப்ரொசீஜர் இப்படியே போயிட்டுருக்கு. இனிமேல் எந்த ப்ராப்ளம் வராது. $100 ஆயிட்டுனா தன்னால் வந்து என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து இனிமேல் பைசா வந்துடும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து இந்த Youtube ஆரம்பிக்கும் போதுல எப்படி ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வரும். யூடியூப்ல இருந்துல என்னோட ஹஸ்பண்ட் இருந்து வந்த ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நான் இருக்க இடம் எங்கன்ட்டே தெரியக்கூடாது. செகண்ட் வந்து என்னன்னா, இந்த பைசா நம்மகிட்ட இது இருக்கு, நகை இருக்கு, உன்கிட்ட இது இருக்கு, அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லக்கூடாதுன்னு இருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கு எனக்கு இவ்வளோ வந்து ஃப்ரீடம் கொடுத்து இந்த வீடியோ போட்டுக்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. கரெக்டாக அவங்க சொல்றது ஒரு ஒரு பொது வெளியில வந்து நம்ம இந்த விஷயம் வீடியோ தான் போடணும், இந்த விஷயத்தை தான் சொல்லணும் பவித்ரா அப்படின்னு அவங்க என்கிட்ட சொல்லி கொடுத்தது. அது வந்து எனக்கு உண்மையிலே கரெக்டாக தான் இருந்து. ஸோ அந்த விஷயங்களை மட்டும் நான் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வந்து இனிமே வந்து மகாராஷ்டிரா பற்றின கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வச்சு அதிகமாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்கூல் பற்றின விஷயம், மகாராஷ்டிராவில் ஒவ்வொரு பிளேஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு பிளேஸ்னால் மும்பை எப்படி இருக்கும், நவி மும்பை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டுக்கும் உள்ள ரேட்டு வித்தியாசம், அங்கே உள்ள விலைவாசி எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்கும், எனக்கு மும்பையில் நான் இருந்த இடத்துலேருந்து இப்போ வந்த இடத்துலேருந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். நீங்கள் மகாராஷ்டிரா பற்றின ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் போடுங்க. அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம். ஆனால் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தது வந்து இந்த வீட்டோட ரேட்டை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான பர்மிஷன் வந்து என்னோட ஹஸ்பண்ட் இருந்து கிடைக்கல. ஏன்னா அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த பைசா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம இதெல்லாம் தேவையில்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் தேவையில்லை.
நல்ல விஷயங்களை சொல்லு, நீ இப்போ பொதுப்படையான ஒரு விஷயங்களை சொல்கிறது வந்து தப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால மட்டும்தான் நான் ஒரு சிலருக்கு ஆன்சரே பண்ணியிருக்க மாட்டேன். பட் பேசிக் வந்து நான் உங்களுக்கு பேசிக்கான விஷயங்களை சொல்லியிருப்பேன். ரொம்ப உள்ளே போய் எனக்கு இவ்வளோதான் அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த அமௌண்ட் மட்டும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக $100 வந்தால் நான் எடுத்து தான் ஆகணும். ஸோ எப்போ எடுத்தாலுமே எனக்கு $100 தான் வரும். அதுக்கு மேலே வந்தாலும் எனக்கு நல்லா வியூஸ் போக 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 எனக்கு டாலரோட அமௌண்ட்டு கூட தான் செய்யும். இப்போதைக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் என்னால் $100 எடுக்க முடிஞ்சு. இன்னும் போக போக நான் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன்னா என்னால் அடுத்தடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்கலாம். இனிமேல் வந்து வீடியோவில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கொஞ்சம் வீடியோஸ் அதிகமாக இனிமேல் எடுக்கலாம், நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம், YouTube ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்காக ஒரு விஷயம், முயற்சியை மட்டும் விடாதீங்க. ஏன்னா வந்து நான் இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு 3-3.5 வருஷம் ஆயிட்டு, 3 வருஷம் வெயிட் பண்ணி பொறுத்து போய் தான் அப்புறம் வந்து எனக்கு இது கிடச்சிருக்கு. இன்னும் நிறைய subscriber 3 வருஷம் ஆகிட்டு எனக்கு இன்னமும் ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட நீங்கள் வந்து உங்களோட எஃபெக்ட் அதிகமாக போடுங்க, உங்களோட ஓன் தாட்டை மட்டும் யூஸ் பண்ணுங்க. நான் வந்து என்னோட வேலை மட்டும் தான் போயிட்டு இருக்கேன். நான் இப்படித்தான் வீடியோ போடணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மட்டும் தான் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஒருவேளை அதனால தான் success ஆனேனா என்னன்னு தெரியல. அதே மாதிரி கொஞ்சம் கேப் ஆயிருமே, ஒரு 2 மாதம் 1 மாதம் சும்மா கிடக்கும் சேனல். அப்புறம் மறுபடியும் ஸ்பீடாக போயிட்டு இருப்பேன். இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக தான் போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக போவேன், அப்புறம் மறுபடியும் ஸ்லோ ஆயிடுவேன். ஸோ இனிமேல் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டே இருப்போம், நம்ம சேனலில் கொஞ்சம் வந்து ஸ்பீடாக போயிட்டே இருப்போம் அப்படின்னு இருக்கேன். கொஞ்சம் லாங் வீடியோ போடுறதுக்கு அதிகமாக ட்ரை பண்ணுறேன். ஷார்ட்ஸ் வந்து டெய்லியுமே போட்டுட்ருக்கேன். இப்போ 11 o'clock வந்து காலையிலே வந்து சேனலில் வந்து நமக்கு வீடியோ வந்து இப்போ வந்துட்டுருக்கு கண்டினியூஸாக. ஸோ இனிமேல் வந்து ஷார்ட்ஸ் வந்து கண்டிப்பாக 11 o'clock வரணுன்ட்டு ஒரு தாட்டில் வந்து இப்போ அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். லாங் வீடியோ மட்டும் அப்பப்போ எப்பப்போ வருதோ வந்துட்டு இருக்குது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், YouTube யாரை பார்த்து ஆரம்பிச்சா அப்படின்னு இருக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஒருத்தங்களோடது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால மட்டும்தான் நானும் YouTube channel ஆரம்பித்தேன். ஓகே, பெண்களும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் யாருன்னா மெட்ராஸ் சமையல், அவங்கள பார்த்து தான் நான் ஆரம்பித்தேன். ஏன்னா அப்போ அவங்க வந்து ஒரு அவங்களோட சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. அவங்க போட்ட அடுத்த ஒரு மாதம் 2 மாதத்துல நானும் யோசிச்சு ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னோட வந்து ஒரு பெஸ்ட் மோட்டிவேஷன் அப்படின்னா அவங்கள தான் நான் சொல்லுவேன். அவங்கள பார்த்து மட்டும்தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. வேற யாரை பார்த்தோ வேற எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க இருக்கிறதுல வந்து இப்போ அவங்க தான் டாப்பாக இருக்காங்க. சமையல்ல இருக்கலாம், நிறைய பேருக்கு பிடிச்சதா இருக்கலாம், யாரும் குறை சொல்லாத ஒரு ஆளாக அவங்க இருக்காங்க. அவங்கள பார்த்து மட்டும்தான் நான் வந்து இந்த சேனலை ஆரம்பித்தேன். என்னோட வந்து ஒரு மோட்டிவேட்டர், நான் யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் மெட்ராஸ் சமையல் அவங்க சேனலை பார்த்து தான் நான் வந்து இம்ப்ரெஸ் ஆகி வந்து இந்த சேனலை ஆரம்பிச்சது. இதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக மானிட்டேஷன் ஆகிட்டு பைசா வந்ததுக்கப்புறம் சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயத்த தான் நான் வந்து இன்னைக்கு share பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்ம சேனலில் இன்னொரு முக்கியமான விஷயம் வரும். அது என்னன்னா 10K subscriber வந்து நான் ரீச் பண்ணுவேன். அதுக்காக ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ 10K வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தேன்னா எனக்கு பேசிக்காக வந்து இன்னும் ஒரு 160 subscriber கிட்ட எனக்கு வந்துச்சு அப்படின்னா 10K வந்துடும். 10K வந்து கேக் கட் பண்ணி கண்டிப்பாக வந்து ஒரு செலிப்ரேஷன் இருக்குது. ஏன்னா அதுக்காகவும் நான் வந்து உழைச்சிருக்கேன். 10,000 subscriber பிடிக்கிறது நார்மல் கிடையாது. அது வந்து YouTubeல இருக்கவங்களுக்கு ரொம்பவே தெரியும். அதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப இது பண்ணணும். ஸோ அதே மாதிரி என்னோட அடுத்த வெற்றியும் போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட பிளெஸ்ஸிங் எனக்கு வேணும். ஸோ இந்த சித்திரை திருநாள், இந்த tamil புத்தாண்டுலேருந்து இன்னும் நிறைய புதுவிதமானது, ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம மனசுக்குள்ளே எடுத்துட்டு வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.